கைகோர்வை ஆட்டம். யார் ஆடுவா, எங்க ஆடுவா, எப்ப ஆடுவா, அதுக்கு ஒண்ணு வேணுங்களா? அதாவது தை மாசத்துல நிலா பிள்ளைக்கு சோறு மாத்துறதுன்னு சொல்லுவாங்க. இது ஒண்ணும் நிறைய ஊர்ல இப்போ நடந்துட்டு இருக்குதுங்க. எல்லா ஊர்ல இருந்து எல்லா சாரி அந்த ஊர்ல எல்லா வீட்டுல இருந்து அவங்க அவங்கள பிடிச்ச உணவுகளை எடுத்து கொண்டு வந்துங்க அந்த கோயில் களரியிலையோ இல்ல அவங்களுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கிற ஒரு களரியில ஒரு புள்ளார புடிச்சு வச்சு அந்த இடத்துல அதை வச்சுட்டு கும்மி அடிப்பாங்க. கும்மி அடிச்சு முடிச்சுட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு விடுகதை போடுவாங்க. அந்த விடுகதை போட்டுட்டு அதுக்கு இப்ப அதை பதில் சொல்ல சொல்லி ஆஹ் நங்கையா கொழுந்தியா மாருங்க கையை பிடிச்சிட்டு ஆடுவாங்க. இது வந்து வெடி வெடி நல்லா சீரும் சிறப்புமா எல்லா ஊர்லயும் நடக்குதுங்க. இப்போ நடந்துட்டு இருக்குது. இப்ப நம்மளுக்கு நங்கையாரு கொழுந்தியாருன்னே தெரிய மாட்டேங்குது. வந்த வந்த நேரத்துல யாரு வந்திருக்கா நங்கையால, சரி ஒரு கிளாஸ் காப்பி சீக்கிரம் தாட்டி போ, அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. சரி, நங்கையானா யாரு, கொழுந்தியானா யாரு? அதாவது நாத்தனார் கொழுந்தனார், இதுதான் நம்ம தமிழ் முறைங்க. அது இன்னைக்கு நாம நாத்தனாரு நான் நங்கையாகி போச்சு. நங்கையா இன்னைக்கு வந்து அண்ணியாகி மதனியாகி இப்ப இங்கிலீஷ் எடுத்துட்டீங்கன்னா எல்லாம் அங்கிள் ஆண்டி, ஒரே இது சித்தப்ப பெரியப்பனா அங்கிள் ஆண்டி, அதே மாதிரி மாமச்சானா அங்கிள் ஆண்டி, எல்லாத்துக்குமே அங்கிள் ஆண்டி போட்டு வச்சுட்டாங்க. இப்ப நம்ம பசங்களுமே சித்தப்பா போய் அங்கிள்னு கூப்பிடுது, மாமனையும் போய் அங்கிள்னு கூப்பிடுது. யாராச்சும் ஒருத்தராவது நம்ம முறையை பத்தி கூப்பிடுறோமா? அந்த முறை வந்து ரொம்ப அழகானதுங்க. போய் நங்கையான்னு சொல்லி கூப்பிடுங்க, நாத்தனார் சொல்லி கூப்பிடுங்க, அது ரொம்ப அழகானது. நம்ம அதை வெக்கப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. சரி, நாத்தனார் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா பிரிச்சு பார்த்தோம்னா நாத்து ஆனார். அது எப்படி நாத்து ஆனார்? இப்ப பாத்தீங்கன்னா நெல்லு வயல் பாத்தீங்கன்னா நாத்தங்கால் ஒரு இடத்துல கலக்குவாங்க. அதுக்கு ஒரு பதினெட்டு நாள் இருபது நாள் அந்த நெல்லோட ரகத்தை பொறுத்து அதுக்கு ஒரு வயசு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நெல்லை புடுங்கி கொண்டு போய் வயலுக்கு இன்னொரு இடத்துல இருக்குங்க. அப்ப அந்த நாத்தங்கால்லயே அது வந்து முதிர்ச்சி அடைஞ்சு நல்லா நெல்லை கொடுத்துறாது. அந்த பருவம் வந்த உடனே அது நாத்தங்காலுக்கு இருந்து எடுத்து கொண்டு போய் இன்னொரு வயல்ல நட்டு அங்கதான் வந்து அது நெல் விளைஞ்சு, அப்போ அதே மாதிரி அது எப்படி நெல் விளையுதோ அந்த மாதிரி வேற ஊர்ல ஒரு பொண்ணு வேற வீட்டு பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்து அந்த குடும்பத்தை விருத்தி பண்ணி நல்லா செல்வ செழிப்போட வச்சிருக்கிற மாதிரி அமைப்பா மாத்துறாங்க. அதுதான் நாத்தனார். கொழுந்தனார் அப்படின்னாங்க. இது நான் ரொம்ப கவனிக்க வேண்டியதுங்க. கொழுந்து ஆனார், அது எப்படி? இப்போ நம்ம கல்யாணத்துல எல்லாங்க முகூர்த்த கால் பிடிக்கிறது ஒண்ணு இருக்குது. இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், மண்டபத்துல கொண்டு போய் நம்ம ஊரு சக்கரை கத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, பாலை குச்சி கொண்டு வருவாங்க, பாலை செடியை நம்ம அதை கொண்டு வந்து ரெண்டு ஜன்னல்ல கட்டி வச்சிருவோம். அது முகூர்த்த கால்னு சொல்லி இன்றைய காலகட்டத்துக்கு நடந்துட்டு இருக்குது. ஏன்னா நாம நவநாகரிகத்தை மாதிரி போயிட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா. இதுல நல்லா வயசான ஆத்தா குடும்பம் ஐயன் குடும்பம் தான் தெரியும். அந்த காலத்துல முகூர்த்த கால் பிடிக்கிறதுங்கிறது ஆண் மாப்பிள்ளை வீட்லயும் பொண்ணு வீட்லயும் அவங்க அவங்க வீட்டுல அவங்க வாசல் ஓரத்துல பிடிச்சி வைப்பாங்க. அது வந்து தலையுங்க, தலைஞ்சு கொழுந்து விட்டு மரமான தலை நிறைய சொல்லி இருக்கிறாங்க. அதுல இருந்து வந்ததை கொழுந்து ஆனார். அதுல வரக்கூடிய கொழுந்து, அந்த கொழுந்து ஆனார் யாருக்கு? அங்கிருந்து கல்யாணம் முடிச்சுட்டு வரக்கூடியவங்களுக்கு. இதுதான் வந்து அந்த உறவு முறைங்க. நாத்து ஆனார், கொழுந்து ஆனார். நன்றிங்க.